வீட்டுல இருந்து கொட்டாயில இருந்து ட்ரைனிங் கொடுத்தா பதினஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு பாஞ்சு கிலோ முப்பது கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு போகணும்னா ஒரு நாள் டு ஒரு நாள் முப்பது கிலோமீட்டர் போவோம். போயிட்டு வந்தா ட்ரைனிங்னா. இது அண்ணன் கொட்டாயி, இது ஆனந்த அண்ணன் பவானி ஆனந்த அண்ணன் கொட்டாயி.
சரிங்க. ஓகே.
அதே மாமா கொட்டாய் மணி மாமான்னு சொல்லி காரியாம்பலத்துல பற்ற வச்சு அவங்க கூரை.
சரிங்க.
இது எங்க கொட்டாயினா?
ம். ஸோ இது உங்களுக்கு தான்.
ஆமாண்ணா.
ஸோ இது பயங்கரமாக இருக்கேண்ணா இந்த கருப்பு குதிரை.
நான் பவானிலேருந்து வரேண்ணா. என் பேர் கார்த்தி. இதெல்லாமே நம்ம கூரைங்க தான்.
சரிங்க.
இல்லை வியாபாரத்துக்கு கொண்டு வந்து கூட வெளியே இருக்கிறது நம்ம கூரைங்க தான்.
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் இருபது கூரை கொண்டு வந்தா பத்து கூரை வித்துட்டுனா மீதி இன்னும் பத்து கூரை இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ. ஸோ எல்லாமே நாட்டு குதிரைகள் தான் எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாண்ணா. இது வந்து காட்டுவாடி, மீதெல்லாம் நாட்டு கூரைண்ணா.
ஆ.
இது ரேக்லா ரேஸ் பப்பியூஸுக்கு நாட்டு கூரை இருக்கு. இது வந்து சும்மா சொந்த சவாரி அழகுக்கு வச்சுக்கிறது. ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தான் பந்தயம் ஓட்ட முடியும். ரேக்லா ரேஸ்ல எட்டு எட்டு பதினாறு கிலோமீட்டர் நாங்கள் ரேஸ் ஓட்ட முடியும்.
நீங்கள் ரெகுலராக ரேஸ் ஓட்டுறீங்களா?
ஆமாண்ணா. பேர் சம்மன்னா.
ம்.
இடத்துல பொட்டை கூரை வியாபாரத்துக்கு வாங்கியிருக்கு, வியாபாரத்துக்கு கொண்டாந்துருக்கு.
ஸோ இந்த கலர் பேர் வந்து சமன்.
சம்மன்னா. இது நம்மள்ட்டே பிறந்த குட்டினா, நம்ம ப- பழைய கோரையோட குட்டினா அது.
ம். சரிங்க.
அது டெல்லியிலேருந்து வந்தது கூரை தானா. வந்து ஒரு ஒரு மாசம் ஆச்சு. ஒரு ரேஸ் ஓடிக்கணும். ஒரு ரேஸ் ஓடி நாலாவது இருக்கு. இப்போ இதுல ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா அது நாற்பத்தி எட்டு இருக்குங்கண்ணா.
ஓ சரிங்க.
நம்ம அளவுக்கு நாற்பத்தி எட்டு இருக்குங்கண்ணா. இது சம்மன்னா.
சமன்.
ஆமா, இது சம்மன் நிறம்.
சமன்னா அது என்ன, எப்படி சொல்?
அண்ணா, இது ஒரு பாதாம் சம்மன் மாதிரி தான். பாதாம் சம்மன் மாதிரி இது எல்லாமே.
சரி, அதாவது ப்ரௌன் கலர் இருந்தாலே சமன் அர்த்தங்களா இல்லை?
ஆனா அதுவும் சம்மன் தான். அது அழுக்கு சம்மன் மாதிரி சொல்லுவாங்கண்ணா. அது சம்மன்.
ஓகே ஓகே ஓகே.
இதுல குமேத்திர சம்மன் மாதிரி சொல்லுவாங்க இதை.
ஆ. நாட்டு குதிரையை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக என்ன ரேட்டில் போயிட்டு இருக்குங்க?
ஆனா இங்க பாத்தீங்கன்னா அது இப்போ எண்பது ரூபா சொல்லுது. ஐம்பது அறுபது ரூபாய்க்கும் கூரை கேட்டாங்கண்ணா. இது கொடுக்கல.
சரிங்க.
இது ஐம்பது ரூபாய்க்கும் கேட்டாங்கண்ணா, கொடுக்கல. இது விலை சொல்லாத சும்மா சொல்லிட்டு நிற்குதுண்ணா.
ஓகே. ம்.
விலை போது எங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கூரை இருக்குங்கண்ணா.
சரிங்க.
நாட்டு கூரில் இருக்குங்கண்ணா.
ஓ, நாட்டு குதிரையே கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மே.
நான் ஒரு லட்சம் நான் நாட்டு கூரில் பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கூரை இருக்குண்ணா. ஓடி ரேக்லா ரேஸ்ல ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் அடிச்சுன்னா நல்ல பணத்துக்கு சாம்பியன் கூரைங்களா ஒரு லட்சத்துக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு இருபது லட்சத்துக்கு கூட போகுது கூரைங்க.
ஓ சரி. ஆ.
நல்ல நல்ல கூரைங்க இருக்குங்க.
ஓ சரி சரி. ஆ சரி, ஓகேண்ணா. இந்த நான் நம்ம கொண்டு வந்த இந்த நாட்டு குதிரைகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க சரி.
மீண்டும் அடுத்த பதிவில்.